ஓம் நம சிவாய. சிவ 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 ஓம் சிவ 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 ஓம். அண்ணாமலையில் அனலானாய், ஆனை காவினில் புனலானாய், மண்ணாய் காஞ்சியில் மணக்கின்றாய், மாகாளகஸ்தியில் காற்றானாய், விண்ணாய் தில்லையில் விரிகின்றாய், விந்தைகள் பலவும் புரிகின்றாய், எண்ணாதேனோ இருக்கின்றாய், எப்பொழுதென்னை ஆட்கொள்வாய். சிவ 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 ஓம் சிவ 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 ஓம். தக்கன் அழிக்க தலை கொய்தாய், தருமி கெனவோர் கவி செய்தாய், திக்குகள் எட்டும் கை கொண்டு திருவிளையாடல் புரிகின்றாய், முக்கண் கொண்ட உருவானாய், மூலன் தனக்கு குருவானாய், எக்கண் கொண்டு என்னை பார்ப்பாய், எப்பொழுதென்னை ஆட்கொள்வாய். சிவ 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 ஓம் சிவ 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 ஓம். பித்தன் என்றோர் பேர் கொண்டாய், பிள்ளை கரிமேல் பசி கொண்டாய், உத்தமி தன்னை இணங்கொண்டாய், உலகை காக்க விடமுண்டாய், சித்தம் பலத்தில் நடம் கொண்டாய், சித்தர்கள் உளத்தில் குடிகொண்டாய். எத்தனையோ முறை தொழ கண்டாய், எப்பொழுதென்னை ஆட்கொள்வாய். சிவ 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 ஓம் சிவ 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 ஓம். கங்கையில் பாவம் கழிக்கின்றாய், காசியில் மோகம் அடிக்கின்றாய். திங்களை தலையில் சூடுகின்றாய், தீயாய் கயவரை சுடுகின்றாய். லிங்கமே தத்துவ பொருளானாய், நித்திலம் காக்கும் அருளானாய். எங்குனை காட்டி எனக்கருள்வாய், எப்பொழுதென்னை ஆட்கொள்வாய். சிவ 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 ஓம் சிவ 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 ஓம். சுந்தரன் தன்னை ஆட்கொள்ள சுவடி கையேந்தி நீ வந்தாய். தொந்தரவழித்திடும் சூலையினை தந்தபின் அப்பரை ஆட்கொண்டாய். மந்திரிவாதவுரார் தன்னை மரத்தடி குருவாயாட்கொண்டாய். எந்தைய என்னை என் செய்வாய், எப்பொழுதென்னை ஆட்கொள்வாய். சிவ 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 ஓம் சிவ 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 ஓம். அரியயன் காண அடிமுடியை அடியவன் காண அருள்வாயா. கரிமுகன் கந்தன் வளர்மடியில் கனிவுடன் எனக்கிடம் தருவாயா. பரியன நரியினை ஆக்கியவா, பரிவுடன் எனை என்று பார்த்திடுவாய். எரிகிற மனத்தீ அணைத்திடவே எப்பொழுதென்னை ஆட்கொள்வாய். சிவ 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 ஓம் சிவ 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 ஓம்.
களிநடம் புரிகின்ற காட்சியினை கண்டுளம் மகிழ்ந்திட அருள்வாயா. குளிர் நில ஒளிமுகம் காட்டி எந்தன் குறைதனை தீர்த்திட வருவாயா. ஒளியென உளந்தனில் நீ புகுந்து உயிருடன் எப்பொழுதிணைத்திடுவாய். எளியவன் தரும் கவி மகிழ்ந்தேற்று எப்பொழுதென்னை ஆட்கொள்வாய். சிவ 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 ஓம் சிவ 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 ஓம். பொன்னும் மணியும் தர கேட்டேன் பொன்னாய் மனதை புடம் போட்டாய். உன்னை காணும் வரம் கேட்டேன் ஊழ்வினை தாண்டி வரச் சொன்னாய். முன்னும் பின்னும் அலைக்கழித்தே மூளாத்தீ போல் எரிக்கின்றாய். இன்னும் என்னை என் செய்வாய் எப்பொழுதென்னை ஆட்கொள்வாய். சிவ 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 ஓம் சிவ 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 ஓம். தொல்லைகள் இன்னும் ஏனென்றேன் தொடர்ந்திடும் முன்வினை பயனென்றாய். அல்லல்கள் தீர்த்திடவாவென்றேன் அனுபவி அனுபவி எனச் சொன்னாய். இல்லையோ நீ என பிறர் கேட்டால் எளியவன் எப்படி பதில் சொல்வேன். எல்லையே இல்லாயன் என் இறைவா எப்பொழுதென்னை ஆட்கொள்வாய். சிவ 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 ஓம் சிவ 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 ஓம். வினை பயன் விதி எனும் பேரில் என்னை விழலுக்கு நீரென ஆக்குவதேன். தினையளவேணுமுன் திருவடியின் திருவருள் காட்டிட தயங்குவதேன். உனை தொழுவோர்க்கொரு துயரமென்றால் உனக்கது வழியாம் அறியாயோ. என்னை தொடர்ந்திடும் வினை அருந்திடவே எப்பொழுதென்னை ஆட்கொள்வாய். சிவ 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 ஓம் சிவ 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 ஓம் சிவ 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 ஓம் சிவ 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 ஓம்.